குறள்: தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். விளக்க உரை: தீய செயல்கள் தீமைகளை விளைவிக்கும் தன்மைகளை உடையனவைகளாக இருத்தலால் அத்தீய செயல்களைத் தீயினும் கொடியனவைகளாக எண்ணி அத்தீய செயல்களைச் செய்ய அஞ்ச வேண்டும். பணம் வாங்கியும் மேலும் இறைவன் மீது சத்தியம் வைத்தும் ஓட்டுப் போடும் தீய செயல்கள் ஓட்டுப் போட்டவரின் உயிருக்கு, உடலுக்கு, உறவுக்கு, வீட்டிற்கு, நிலத்திற்கு, உறவினர்களுக்கு, வளர்ப்புகளுக்கு தீமைகளை விளைவிக்கும் தன்மைகளை உடையனவைகளாக இயற்கை சக்திகள் இருத்தலால் பணம் வாங்கியும் மேலும் இறைவன் மீது சத்தியம் வைத்தும் ஓட்டுப் போடும் தீய செயல்களை தீயினும் கொடியனவைகளாக எண்ணி அத்தீய செயல்களை செய்ய அஞ்ச வேண்டும். செய்யவே கூடாது.